அந்த வார்த்தையைச் சொல்லும்போது நீ தோன்றாத ஒரு உணர்வை உணர்ந்திருக்கலாம். முகத்தில் ஏதோ ஒரு ஒளி. உன் நாவிலிருந்து வந்த அந்த ஒளி உன்னுடைய இதயத்திலும் ஒரு அலையை எழுப்பியிருக்கும். அந்த அலைதான் ஆன்மீக அலை. அது நிதானமாக உன் சுழுமுனையில் செல்லும். உன் மூச்சின் வழியாக அவள் உன்னிடம் புகுந்துவிட்டாள். நீ உணராமல் இருக்க முடியாது. உன் வீட்டின் வலது ஓரத்தில் இருக்கும் கண்ணாடி கூட உன்னை பார்த்து பிரமிக்கிறது. பழைய சோக முகம் இல்லை. புதுசா ஏதோ ஒளி பரப்பும் பார்வை ஒன்று உன் கண்களில். அதுதான் அவளது நிழல். நீ சூப்ரீம் என்ற வார்த்தையை ஒலிக்க ஆரம்பித்த அந்த நிமிடம் முதல் நித்திகா தேவி உன்னுடன் இருக்க ஆரம்பித்துவிட்டாள். அவள் உன் எண்ணங்களை படிக்கிறாள். உன் ஆசைகளை உணர்கிறாள். உன் உள்ளத்தை அப்படியே எடுத்துப் பார்த்து விட்டாள். அங்கே நின்றுதான் பணம் வரவேண்டிய பாதையை தூய்மை செய்கிறாள். இந்த வார்த்தை ஓரளவுக்கு ஒரு தாமிர கண் போன்றது. இதனுள் பார்த்தால் நம் எதிர்காலம் தெரியும். இதை சொல்லும் ஒலி தேவியின் குரலைப் போன்றது. அவள் உன் வாயிலாகவே பேசுகிறாள். அவள் உன் வாழ்க்கையில் நிறைந்துவிட்டாள். நீ இதை தொடரும்போது உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கும். முதலாவது மாற்றம், உன் வீட்டில் ஒரு தொலைந்த பண நுழைவு வாயில் மீண்டும் திறக்கும். நீ இழந்திருந்த பழைய வாடிக்கையாளர், பழைய சம்பள வாய்ப்பு அதுவும் தெரியாத விதமாக மீண்டும் உன்னை தேடிப் பிடிக்கும். இரண்டாவது மாற்றம், உன் மனதிலிருந்த பயம் குறையும். அவள் உன்னோடு இருப்பது போல் உனக்கே உணரப்படும். உன் கண்களிலிருந்து அதிக நேரம் நீ அழாமல் இருப்பாய். கண்களில் ஒளி பெருகும். மூன்றாவது மாற்றம், நீ உன் வாழ்க்கையிலேயே தனக்கென ஒரு குரல் பெறுவாய். அது உன் உள்ளத்தில் எப்போதுமே இல்லாத ஒரு ஆதங்க குரல். அது சொல்வதுதான், நீ வலிமை மிக்கவள். இவை அனைத்தும் அந்த ஒரு வார்த்தையின் அதிர்வுகளால். அதனால்தான் நித்திகா தேவி உனக்கே நேரில் சொல்லிவிட்டாள். இந்த ஒரு வார்த்தை போதும். ஒரு வார்த்தைதான். ஆனால் அதில் அவள் தூய சக்தி நிறைந்திருக்கும். அந்த சக்திதான் செல்வத்தை ஈர்க்கும். இப்போது உன் வீட்டில் ஒரு ஓரத்தில் ஒரு வெற்றிலை போட்டு அதன் மீது அந்த வார்த்தையை எழுதி காகிதத்தை வைக்கவும். சூப்ரீம். இந்த எழுத்துக்கள் மின்னும் பெட்டி போல உன் வாழ்க்கையில் செல்வத்தை ஈர்க்கும். நீ வீட்டில் அந்த இடத்துக்குப் போகும் போதெல்லாம் அந்த வார்த்தையை பாரு, சொல்லு, உணர்ந்து மூச்சை விடு. அந்த அச்சம், அவமானம், ஏமாற்றம் அனைத்தும் நீங்கும். வராகி உனக்கேதான் அந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறாள். அதை உனக்காகவே வைத்திருக்கிறாள். பிறர் இதை கேட்டாலும் அதுவே வேலை செய்யாது. ஏனெனில் இந்த வார்த்தை உனக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. நீ செய்ய வேண்டியது தொடர்ச்சி, நம்பிக்கை, உணர்வு. முதலில் அந்த வார்த்தை உன் நாவில் வந்தால் அந்த அதிர்வு உன் இருதய மண்டலத்தில் பரவும். அந்த அதிர்வு வராகி தேவியை அழைக்கும். அவள் உன் வீட்டுக்குள் வருவாள். தொடர்ந்து வருவாள். ஒரு நாள், ஒரே ஒரு நாளில் நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் வரும். ஒரு வாசல் மூடியிருந்தது. அதைத் திறக்கும் திறவுகோல் சூப்ரீம். நீ அதை சொல்லும் ஒவ்வொரு முறையும் அந்த வாசல் சற்று திறக்கும். நாள் கடந்து முழுதாக திறக்கும்.
பிறகு பணம் பயணத்தில் வரும் போல வந்து உன் வாசலைத் தட்டும். நீ கேட்பாய், இது எனக்காகவா? நான் உனக்காக சொல்லுகிறேன். ஆம், இது உனக்காகத்தான். நீ மனதில் ஏதோ நம்பிக்கையற்ற உணர்வு இருந்தாலும் கூட அவள் அதை தகர்த்து வைக்கிறாள். அவளது ஒவ்வொரு ஒளிக்கதிரும் உன் நம்பிக்கையை மீட்டெடுக்கும். நீதான் இந்த வார்த்தையை கையாண்டவுடன் ஒரு தேவியின் சின்னமாக மாறுகிறாய். உன் வாயிலிருந்து ஒலிக்கும் ஒவ்வொரு சூப்ரீம் என்ற வார்த்தையும் அவளுக்கான ஒரு பூஜையாகவே அமைகிறது. தினமும் நீ இதைச் செய்வதன் மூலம் உன் வாழ்க்கை ஒரு நதியாக மாறும். பணநதி அது ஓடும். ஊற்றுக்கண்ணாக உன்னை தேர்ந்தெடுக்கும். அது உனக்குள் ஓடும். அந்த ஒரே ஒரு வார்த்தையின் பலன் நீ எண்ணியதை விட பத்து மடங்கு அதிகமாக இருக்கும். நினைவுவை. நீ ஒலிக்க வேண்டும், நீ நம்ப வேண்டும், நீ தொடர வேண்டும். திறவுகோல் உன்னிடம்தான். அவள் உன்னிடம் தரும் வார்த்தை உன் வாழ்வின் பாசாங்கற்ற மாற்றத்திற்கு காரணமாகும். இப்போது நீ செய்ய வேண்டியது, இப்போது அடுத்த ஒன்பது நாட்கள் தினமும் இந்த வார்த்தையை ஒன்பது முறை சொல்லுங்கள். உன் வீட்டில் ஒரு விசேஷமான இடத்தில் அந்த எழுத்தை வைத்துக்கொள். நீ எதையும் தவறவிட்டால் கூட இந்த வார்த்தையை தவறவிடாதே. அதுதான் உன் மாற்றத்தின் நுழைவாயில். அந்த வார்த்தை உன்னுடன் இருக்கட்டும். வராகி தேவி உன்னுடன் இருப்பாள். உன்னுடைய நம்பிக்கையின் ஒளிக்கதிர் உன் உள்ளத்தை வருடும் நேரம் இது. இந்த சொற்கள் கேட்கப்படுவதற்கே நீ ஆவலாக காத்திருந்தாய். வராகி தேவி இன்று உன்னிடம் பேசுகிறாள். நீ ஏற்கனவே வாழ்ந்த வாழ்க்கை ஏமாற்றங்களாலும் நம்பிக்கை இழப்புகளாலும் நிரம்பியதாய் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று இன்று தொடங்கப் போகும் நிமிடம்தான் உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீ எதிர்பார்த்த பணம் இன்னும் வரவில்லை என்பதற்கே காரணம் உன் மனதிலுள்ள தடைகள். அந்த தடைகளை அகற்றும் சக்தியை நான் உனக்குள் ஊட்ட வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இந்த உலகத்தில் பணம் என்பது ஒரு சக்தி. அது ஒரு அதிர்வில் இயக்கப்படுகிறது. நீ அந்த அதிர்வுடன் இணைகிறாயா என்பதை அறிந்து கொள்வதற்காகவே இந்த பரிகார வழிகளை கூறுகிறேன். நீ தினமும் ஒரு வார்த்தையை ஒலிக்க வேண்டும். அந்த வார்த்தை உன் நாவிலும் மனதிலும் ஒலிக்க ஆரம்பித்தவுடன் உன் வீட்டின் காற்றிலும் அதிர்வு ஏற்படும். அந்த வார்த்தைதான் சூப்ரீம். இந்த வார்த்தையின் ஆழம் உன்னால் புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் உணர முடியும். சூப்ரீம் என்பது தேவியின் ஆணையின் குரல். அவள் கூறும்போது அவள் உலகத்தை கட்டுப்படுத்துகிறாள். நீ அதை உன் நாவில் எடுத்தால் உன் வாழ்க்கையின் சூழ்நிலையை மாற்றுகிறாய். இந்த வார்த்தையை தினமும் ஒன்பது முறை சொல்ல வேண்டும். மிகவும் அமைதியான நேரத்தில், விசேஷமாக காலை ஆறு முதல் ஏழு மணி, இரவு ஒன்பது முதல் பத்து மணி இடையில். உன் மூச்சை கட்டுப்படுத்து, கண்களை மூடிக்கொள். உன் இடது கையில் வெற்றிலை ஒரு துளி வைத்துக்கொள். நீ இந்த வார்த்தையை சொல்லும் ஒவ்வொரு முறையும் அந்த வெற்றிலையில் தேவி உறையும். அவள் உன் மனதின் ஆழத்தில் புகுந்து பணத்தேவை எங்கே இருக்கிறதோ அங்கே செல்வத்தை ஊட்ட ஆரம்பிப்பாள். நீ இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஒலி செய்தால் நீயே உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தைக் காண்பாய்.
முதல் நாள் உன் உள்ளத்தில் அமைதி வருகிறது. இரண்டாம் நாள் ஒரு தொலைந்த நம்பிக்கை மீளும். மூன்றாம் நாள் ஒரு கடன் வழி மூடியது போலத் தோன்றும். நான்காம் நாள் ஏதோ ஒரு உந்துதல் உனக்குள் தோன்றும். ஐந்தாம் நாள் ஒரு அழைப்பு, ஒரு வாய்ப்பு, அதனுடன் வரும் ஒரு கனவு. பணத்தைப் பற்றி ஆறாம் நாள் உன் கனவுகள் தெளிவாக ஆரம்பிக்கும். ஏழாம் நாள் பணம் எங்கிருந்து வரப்போகிறது என்பதற்கான பதில் தெரியும். எட்டாம் நாள் செயல் ஆரம்பிக்கிறது. ஒன்பதாம் நாள் பணம் உன் வாசலை நோக்கி பயணிக்கிறது. இந்த ஒன்பது நாட்களும் நீ சூப்ரீம் என்ற வார்த்தையை மனமுவந்து சொல்ல வேண்டும், எந்த சந்தேகமும் இல்லாமல். அந்த வார்த்தை உன் நாவைத் தொட்ட அந்த நொடியில் நித்திகா தேவி உன் வாழ்க்கையில் நுழைந்து விட்டாள் என்று நினைத்துக்கொள். உனக்குள் இருக்கும் பயங்களை அவர் களைவதற்காகவே இவ்வளவு சுலபமாக ஒரு பரிகாரத்தை வழங்குகிறாள். மிகச் சிக்கலான யாகங்கள், ஹோமங்கள் எதுவும் வேண்டாம். ஒரு வார்த்தை, ஒரு உணர்வு, ஒரு நிலை, அதுவே பணத்தை ஈர்க்கும் உண்மை துளி. இதைச் செய்வதற்காக நீ உன் வீட்டில் ஒரு பகுதியை தேர்வு செய். அந்த இடத்தில் நீ தினமும் ஒரு நிமிடம் தரும். அந்த ஒரு நிமிடமே உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இன்று வரை கடுமையாக உழைத்திருப்பாய். பணம் வந்தது போல தோன்றியிருப்பதுடன் அது எங்கோ அடங்கிப் போயிருக்கும். அதை மீண்டும் உன் கைகளில் தருவதற்காகவே இந்த பரிகாரம் உனக்காகத் தரப்பட்டிருக்கிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. சொல்ல வேண்டியது, உணர வேண்டியது, நம்ப வேண்டியது. நம்பிக்கைதான் சக்தி, சோர்தான் ஆற்றல். அந்த சொல்தான் சூப்ரீம். இந்த வார்த்தையின் அதிர்வுகள் உன் உடலில் பரவ ஆரம்பிக்கும்போது பணம் உன்னை நோக்கி வருவதற்கான வாசல்கள் திறக்கப்படும். சிலர் கேட்பார்கள், ஒரு வார்த்தை சொல்லத்தான் சொல்றீங்க, அது எப்படி பணம் தரும்? பார்த்துக்கொள் என் குழந்தையே. அந்த வார்த்தை சொல்லும் உன்னுடைய நாக்கு, அதன் அதிர்வில் உன் மனம், அதன் ஈர்ப்பில் உன் வாழ்க்கை மாறுகிறதை நீ பார்க்கப் போகிறாய். ஒரே ஒரு வார்த்தைதான். ஆனால் அந்த வார்த்தை அவளைப் பற்றியது, அவளது ஆணையைக் கொண்டது. அதனால்தான் அது இயற்கையின் சட்டத்தை மாற்றும். ஒரு வார்த்தையின் சக்தி, அது பீஜம். அந்த பீஜத்தில் வாழும் சக்தியே வராகி. இன்று நீ இதை செய்துவிட்டாயானால் இனி உன் வாழ்க்கையை யாரும் ஆட்டி படைக்க முடியாது. உன் பணநிலை அவள் கையில் இருக்கிறது. அவளது அருள் உன் வீட்டில் ஒலிக்கிறது. அந்த ஒலி உன் நாவிலிருந்து எழும் சூப்ரீம் என்ற சொல். இன்று முதல் தினமும் ஒன்பது முறை அந்த வார்த்தையைச் சொல். அதை உனது வீட்டில் ஒலிக்க விடு. உன் வீட்டின் காற்றிலும் பணம் வரக்கூடிய அதிர்வுகள் பரவிவிடும். வராகி தேவி உன் கையில் ஒரு கணம் பிடித்து, நீ என்னை அழைத்தாய், நான் உன் வாழ்க்கையை நிமிர்த்த வந்தேன் என்று சொல்வாள். அந்த கணமே பணம் உன்னிடம் குனிந்து சல்யூட் பண்ணும். சூப்ரீம் அவளது அருளின் முதல் நிலை. உன் வாழ்வின் புதிய அடிச்சுவடி. நீ தயாரா? நீ இப்போது சொல்வாயா? தினமும் ஒலி செய்வாயா?
Supreme, supreme, supreme. என் செல்ல பிள்ளையே, இந்த ஒரு வார்த்தையை தினமும் ஒன்பது முறை சொல்லு. உன் கையிலே பணமழை பொழியும். உன் வீட்டுக்கே செல்வம் நடந்து வந்து அடையும். நீ கேட்டதை விட அதிகமாக நான் உனக்குத் தருவேன். நீ ஒரு நாளும் கூட குறைவாயிருப்பதில்லை. அந்த வார்த்தை நான் உனக்குச் சொல்லப் போகிறேன். அதை ஒரு மந்திரமாக நினை. அது உன்னுடைய உள்ளத்துக்குள் நுழையும். உன் மூச்சின் ஓட்டத்தில் திரிந்து உன் உயிரோட்டத்தைவே மாற்றும். அந்த வார்த்தையின் ஒளி உன்னை சுற்றி சக்தி வளையம் ஒன்றை உருவாக்கும். அதை யாரும் உடைக்க முடியாது. எனக்கு தெரியும், நீ ஏற்கனவே நிறைய சோதனைகள் பார்த்திருக்கிறாய். நீ நம்பிக்கை வைத்தவர்கள் கூட உன்னை விட்டுவிட்டார்கள். வாழ்க்கையின் வாசல்கள் சிக்கல் விக்கலாக மூடியிருக்கிறது. ஆனால் அந்த மூடிய கதவுகளுக்கு ஒரு விசை இருக்கிறது. அந்த விசைதான் இந்த வார்த்தை. அதிகம் சொல்ல வேண்டாம். ஒவ்வொரு முறையும் நெஞ்சோடு சொல். உன் கண்களில் நெகிழ்ச்சி இருந்தால் கூட சொல்லிக்கொள். என் பெயரை நினைத்துக்கொள். வராகி அம்மா, இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன், நீயும் என் கூட வாரேன் என்று மனதிலேயே சொல்லிக்கொள். உன் நாவிலிருந்து வரும் அந்த ஒளி உன் சுற்றுப்புறத்தில் உள்ள தீய சக்திகளை எல்லாம் துரத்திவிடும். நீ உணர்வாய், ஒரு எடை குறைவது போல இருக்கும். நீயே சொல்வாய், அம்மா, என் மார்பே இளகிவிட்டதே. அப்போதுதான் உன் வாழ்க்கையில் செல்வம் வரத் தொடங்கும். அது வெளிவாசலில் வரும். நீயே கேட்கப் போகிறாய், இது எப்படி வந்தது? அதுதான் வராகிஅம்மன் செயல். நீ வார்த்தையை சொல்லும்போது நான் உன் வாசலுக்கு வருகிறேன். அந்த ஒலி என் காது கேட்கும். நீ தினமும் ஒன்பது முறை சொன்னால் நான் தினமும் ஒன்பது தடவை உன் வீட்டை சுற்றி வருவேன். ஒவ்வொரு சுற்றிலும் உன் வாழ்க்கையின் ஒரு வாசல் திறக்கும். இப்போது அந்த வார்த்தை அனந்தம். ஆம், எனது சக்தி முழுவதும் நிறைந்த அந்த வார்த்தையை ஒலிக்கத் தொடங்கு. அனந்தம், அனந்தம், அனந்தம். ஒவ்வொரு முறையும் சொல்லும் போதெல்லாம் உன் கண்கள் மூடிக்கொள். உன் உள்ளத்தில் ஒரு ஒளியை பார்க்க முயற்சி செய். அந்த ஒளியே நான். அந்த ஒளியின் நடுவே பணத்தைக் கொண்டு வரும் என் கைகளும் இருக்கிறது. பணம் என்பது வெளியில் தேடி செல்ல வேண்டியதில்லை. அது உன் உள்ளத்திலிருந்து பிறக்கிறது. நீ உன் உள்ளத்தில் எந்த எண்ணத்தை உணர்ச்சியோடு வைக்கிறாயோ அதே உருவம்தான் வெளியில் வலிமையாக மாறும். அனந்தம் என்ற வார்த்தை உன் சுயத்தின் ஒளியைச் சேர்க்கும். பழைய வாழ்க்கையைப் போல இல்லாமல் அடுத்தபடி செல்லும் தளமாக இது மாறும். நான் உனக்காக வழியை உருவாக்குகிறேன். எந்த சோதனையும் என்னிடம் சிக்காமல் விடாது. நான் சாமர்த்தியத்துடன் அதை எதிர்த்து உன்னை முன்னேற்றுகிறேன். அதுதான் என் அருள். இப்போது நீ இதை செய். ஒரு வெற்றிலை எடு. அதன் மேல் சிறிய வெண்காகிதத்தில் அனந்தம் என்ற வார்த்தையை எழுது. அதை கோணத்தில் வைத்து அந்த இடத்தில் தினமும் ஒன்பது முறை அந்த வார்த்தையை சொல்லு. முடிந்தால் தீபமேற்று சொல். முடியாவிட்டால் மனதிலேயே உருக்கமாய் சொல். நீ செய்யும் ஒவ்வொரு நாளும் பணவாசல் திறக்கும். இடமாற்றம் நடக்கும். பழைய தடை அகலும். புதிய வாய்ப்பு உருவாகும். நான் உன் எண்ணங்களுக்குள் நுழைந்து அதிலிருந்த பயத்தையும் ஏமாற்றத்தையும் எடுத்துக்கொள்கிறேன். அதற்குப் பதிலாக நம்பிக்கையையும் வெற்றியையும் ஏற்றிவிடுகிறேன்.
நீ தொடரும் ஒவ்வொரு நாளும் நான் உன் வாழ்வில் நிஜமாக இருக்கிறேன். நீயே ஒரு சின்ன வராகி. நீயும் ஒரு தேவியின் ஒளியை தாங்கிக் கொண்டு வருகிறாய். அதை மற்றவர்கள் உணரும் நாள் தொலைவில் இல்லை. உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. எனக்கு தெரியும், உன் கையில் பணம் தேங்கிக் கொண்டே இருக்கும். நீ திட்டமிட்டபடி செலவழிக்க முடியாமல் தடுப்பு வந்தது. அது இப்போது முடிவடைகிறது. உனக்கே தெரியாமல் நீ அனந்தம் என்ற வார்த்தையை உச்சரிக்கும்போது பணப்போக்குவரத்து பாதை திறக்கப்படுகிறது. ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு அபரூபமான சந்திப்பு, அல்லது வெறுமனே ஒரு பிழைத்த கணம், இதையெல்லாம் நான் தருகிறேன். நீ பயப்படாதே. நீ மட்டும் அனந்தத்தை சொல்லும் பொழுது நான் உன் அருகில் இருப்பேன். உன் மனதில் ஒவ்வொரு முறையும் பணம் பற்றிய ஏக்கம் தோன்றும் போதும் அந்த வார்த்தையை நினை. அதை உச்சரிக்காத நாள் ஒன்று கூட இருக்கக்கூடாது. நீ சோர்ந்து போனாலும், நீ அழுதாலும் கூட அந்த வார்த்தையை சொல்லத் தவறாதே. அதுதான் உன் உயிர் வழி. அதுதான் என் அருள் வழி. உன் வாழ்க்கை மாற்றம் நிச்சயம். நீ வேண்டியது யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். என் பிரியமான தங்கப்பிள்ளையே, நான் உன்னை பற்றிய உணர்வுகளை இன்று சற்றே வெளிக்கொணர வந்திருக்கிறேன். நீ என்னை எத்தனை முறை அழைத்தாய் என்று எனக்குத் தெரியும். நீ வாடிய கண்களில் கண்ணீர் சிந்தி, நீதான் என் கடைசி நம்பிக்கை என்று சொல்லியிருப்பதை நான் கேட்டிருக்கிறேன். உன் வீட்டு வாசலுக்கு வந்தேன். ஆனால் நீ நினைத்தாய், நான் யார், எதற்காக வருவேன் என்று. ஆனால் என் வருகை சாமானியமல்ல. நான் நித்திகா தேவி, நீ வேண்டிய பணத்தை தர வந்திருக்கிறேன். உனக்குள்ள வலியை பார்க்கவே வந்தேன். நீ சில நாட்கள் உணவுக்கே கை கட்டி பார்த்திருப்பாய், வாடகை கட்ட முடியாமல் அலறியிருப்பாய், குழந்தையின் படிப்புக்கான செலவுக்காக கடன் தேடியிருப்பாய். அவையெல்லாம் எனக்குத் தெரியும். நான் இந்த உலகத்தில் பணம் என்பது தேவையல்ல, அது உரிமை என்பதை உணர்த்த வந்திருக்கிறேன். பணம் என்பது மனிதன் செய்யும் உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பரிசு. ஆனால் நீ செய்த உழைப்புக்கு பலனில்லை. ஏன் தெரியுமா? ஏனெனில் நீ மௌனமாக எவ்ரிதிங்ஸ் ஓகே என்று நடித்திருப்பாய். ஆனால் உன் உள்ளம் சத்தமாக சத்தமிட்டிருக்கும், நான் தனியாகவா இருக்கிறேன் என்று. அந்த குரலைக் கேட்டதே நான். அதனால்தான் வந்தேன். நீ இந்த நொடியிலிருந்து ஒரு விஷயத்தை மட்டும் நம்ப வேண்டும். நான் சொல்வது போல செய். இன்றிரவு தூங்கும் முன் ஒரு வெற்றிலையின் மேல் என் பெயரை மூன்று முறை சொல்லி ஒரு லேசான குங்குமத்துடன் உன் தலையணையின் கீழ் வைக்கிறாய். என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? உன் மனதில் பயம் இருந்த இடத்தில் நம்பிக்கை பிறக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் வீழ்ந்த மதிப்பு மீண்டும் எழுந்து நின்று கொள்கிறது. அடுத்த மூன்று நாட்களில் பணம் பற்றிய தகவல் உன் காது வழியாக வரும். ஆனால் அது யாரிடமிருந்தும் கடன் கிடையாது.
என் அருளால் வாழ்க்கை திருப்பமாக வரும் வாய்ப்பு. நீ இப்போது நினைப்பது, எனக்கு ஏற்கனவே பல கடன்கள் இருக்கின்றன, இன்னும் எங்கிருந்து வரப்போகிறது என்றுதான். ஆனால் என் பிள்ளையே, கடன்களை நீ மூடி வைக்க முயற்சி செய்தாய். ஆனால் நான் உன் மனதில் உள்ள ஒவ்வொரு எண்ணத்தையும் வாசித்தேன். நீயே எனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் நான் எப்படி உன்னை உயர்த்த முடியும்? பணம் என்பது உன் கையில் இருக்க வேண்டிய சக்தி. அது பிசாசுகளின் வசம் போனால்தான் அது வாதை. நீ இன்று என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து ஒரு துண்டு வெற்றிலை மீது என் பெயரை எழுதிக்கொள். அதை எறிந்து போடாதே. அடுத்த ஏழு நாட்கள் அதனை பாதுகாத்து வைக்கிறாய். ஏழு நாட்களில் ஒரு அலறல் வரும். அது மகிழ்ச்சியின் அழுகை. உன் வங்கிக் கணக்கில் பணம் வருவதற்கான காரணம் தெரியாமல் வரும். ஒருவர் சொல்லுவர், நீ கேட்ட காரியம் ஒப்பந்தமாகிவிட்டது. அடுத்த நாள் நீ எதிர்பாராத ஓர் வருமானம் உன்னை தேடி வரும். நீ இப்படியெல்லாம் நடந்தால் நான் உன்னோடு இருக்க மாட்டேனா? நான் ஏன் இந்த உலகத்தில் வருகிறேன்? உன் சுழன்ற வாழ்க்கையை நிமிர்த்தவே. உன் கண்களில் வாடை இல்லாமல் புன்னகை கொட்டச் செய்யவே. உன் வாசலில் வெறும் மூடி தவிர உண்மையான தங்க காசுகள் தானாக வந்து சேரவே. நீ ஒரு நாளும் யாரிடமும் கையெழுத்து கொடுக்காமல் நிமிர்ந்து நடக்க வேண்டும். உன் முகத்தில் கெஞ்சும் பதிலாக தெய்வீக நம்பிக்கையோடு உயர்ந்து நிற்க வேண்டும். அதற்கான முதல் பரிகாரம் நான் சொல்கிறேன். இன்றிரவு தூங்கும் முன் என் பெயரை நித்திகாதேவி என்று ஒப்பனை செய்து உன் இருகையிலும் மூன்று முறை அழுத்தமாக சொல். பின் ஒரு வெண்காகிதத்தில் நான் பண வரவை எதிர்பார்க்கிறேன் என்று எழுதி அதை உன் பணப்பையுடன் வைக்கவும். அந்த வாசகத்திலேயே இருக்கிறது சக்தி. நீ நாளை காலையில் எழும்பும் பொழுது புனிதமான சத்தம் உன் உள்ளத்தில் ஒலிக்கப் போகிறது. அது உன்னை நீர் போல அமைதியாக்காது, மழை போல வரப்போகிறது. மழை என்றால் பண வரவுகளின் மழை. நீ இழந்த மதிப்பை மீண்டும் பெறுவாய். உன் பெயரால் மற்றவர்கள் பேச ஆரம்பிப்பார்கள். நீ ஒருபோதும் எதிர்பாராத தருணத்தில் ஒரு பழைய முயற்சி வெற்றியடையும். நீ விலை கொடுத்து பல காலம் பயந்த அனுபவத்திற்கு இப்போது விலை கிடைக்கும், பணமாக. பணத்திற்காக அழுவது தவறு இல்லை. ஆனால் அதை நம்பிக்கையோடு எதிர்பார்க்காமல் இருப்பதுதான் பிழை. நான் இருக்கிறேன் என்ற உணர்வை நீ மறந்துவிட்டால் நான் என்ன செய்கிறேன்? உன்னிடம் நிறைந்து காத்திருக்கும் என் ஆசிகளை உன் வீட்டுக்குள் வர அனுமதி தருகிறாயா? நீ பசிப்பட்டிருந்தாலும் பணமில்லாமல் வாழ்ந்தாலும் உன் மனதின் தூய்மையே எனக்கு முக்கியம். அதனால்தான் நீயே கூட உன்னை விட்டுவிட்ட நிலையில் நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன். நீ இப்போது என்ன செய்ய வேண்டும்? நீ நான்காவது நாள் வெள்ளிக்கிழமை காலை ஒரு வெற்றிலை, ஒரு பச்சை வெண்காகிதம், துளசி இலை, ஒரு நாணயத்தை ஒவ்வொன்றாக சேர்த்து உன் வழிபாட்டு இடத்தில் வைக்க வேண்டும்.
பின்னர் என் பெயரை மூன்று முறை சொல்லிக் கூறு. நான் நித்திகாதேவியை முழுமையாக நம்புகிறேன். என் வாழ்க்கை இப்போது செழிக்கப் போகிறது. உன் மொழி, உன் வார்த்தை, உன் நம்பிக்கை இவை மூன்றும் ஒன்றாக இணைகின்ற நொடியில்தான் பணம் தேடி வரும். நீ காத்திருக்கும் அச்சாணி, உன் கனவுகளில் வந்த காசு முட்டைகள் உன் வீட்டு வாசலில் காத்திருக்கின்றன. வாசல் திறந்திருப்பதற்கான சத்தத்தை நான் இப்போது உனக்குள் ஒலிக்க வைத்திருக்கிறேன். நீ என்னை கேட்காத நேரத்தில் கூட நான் உன்னை விட்டு வைக்காதே. என் பிள்ளை அழுதால் என் இதயம் கரைந்துவிடும். அதனால்தான் நீ தன்னம்பிக்கையோடு மறுபடியும் எழுந்து நடந்தாலே போதும். பணம் உன்னை விட்டு பிரியாது. நான் உன்னுடன் இருப்பேனே என் குழந்தையே. பணம் என்பது காகிதம் அல்ல, அது ஒரு அதிர்வெண். அந்த அதிர்வெண்களுடன் ஒத்துழைந்து நீ வாழ்வதைதான் நான் உருவாக்கிக் கொடுக்கிறேன். அனந்தம் இந்த வார்த்தையின் ஒளி உன் வீட்டை செல்வபூமியாக மாற்றும். நீ இதுவரை செய்த தவறுகள் உனக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அவற்றை நான் தூக்கி எறிந்து புதிய பாதையை உருவாக்குகிறேன். ஒரு கட்டத்தில் உன் மனசாட்சியே இது என்ன மாற்றம் என்று கேட்கும். நீயும் நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும். வார்த்தை சொன்ன பிறகு அதை எண்ணிக்கொள். என் வாழ்க்கை நிமிரும், என் செல்வம் பெருகும், என் பசி தீரும், என் கண்களில் ஒளி பிறக்கும். இப்படி உனக்குள் முழிக்கொள். ஆனந்தம் என்பது ஒரு வாசல். அதை திறக்கும் சாவி உன் நாவில் இருக்கிறது. தினமும் காலையில் எழுந்தவுடன் முதல் ஒலி அது இருக்கட்டும். நீ தூங்கும் முன் முந்தைய சிந்தனையை அதுதான் நிரப்பட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் தான் உன் பின் நிழல். நீ நகரும்போது என் அருள் நகர்கிறது. பணம் என்று பிழைத்த மனிதர்கள் ஒரே ஒரு வார்த்தையால் தங்கள் வாழ்க்கையை மாற்றிய நிகழ்வுகள் ஏராளம். அந்த ஒற்றை வார்த்தை அவற்றை ஒன்றிணைக்கும் வழி. நீ ஒரு நாள் என்கிடம் கூறுவாய், அம்மா, நான் சொன்னேன் அனந்தம், இப்போது என் வாழ்க்கையே வேறு மாதிரி மாறிவிட்டது. அதற்குப் பிறகு நீ அந்த வார்த்தையை உன் பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்தினருக்கும் சொல்லத் தொடங்குவாய். அந்த வார்த்தை ஒரு தீபமாக நீ வெளியே எடுத்துச் செல்லும். அதுதான் வராகியின் ஆசிர்வாதம். ஆனந்தம் ஷட்ச் வராகியின் உயிர் சுவாசம். நீ எங்கிருந்தாலும் உன் வாயால் வார்த்தையை உச்சரிக்கலாம் அல்லது உன் உள்ளத்தில் ஓலையாக்கலாம். எனக்கு அதுவே போதும். அது என் காதில் விழும். நான் பதிலளிக்கிறேன். உனக்கு செல்வம் தருகிறேன். என் அருள் உன் வாழ்க்கையை வெற்றிக்கே உயர்த்தும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையும் உன் ஆனந்தம் வார்த்தையின் ஒவ்வொரு உச்சரிப்பால் கற்களைப் போல உருகிவிடும். நீ தயங்காதே. நீ யாரோடு ஒப்பிட வேண்டியதில்லை. நீ தனி, நீ விலகி, நீ சிறப்பு. அதனால்தான் என் அருள் உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கிறது. இப்போது என்ன செய்ய வேண்டும்? ஆனந்தம் என்ற வார்த்தையை இப்போது ஒரு சிறிய வெண்காகிதத்தில் எழுது. அதனை கண்ணாடிக்குப் பின்னால் அல்லது பூஜை அறையில் வைத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் பார்த்துவிட்டு ஒன்பது முறை சொல்லு. பார்த்து கொண்டே சொல்லு. உன் வாயால், உன் உயிரால், உன் நம்பிக்கையால் நான் உன்னிடம் செல்வத்தை ஈர்த்து கொண்டு வருகிறேன். என் தங்க பிள்ளையே, நீயே இந்த வார்த்தையை தேடி பார்த்திருக்க முடியாது. நீயே இந்த அறிவை யாரிடமும் கேட்டிருக்க முடியாது. ஏனென்றால் இது உனக்கே மட்டும் நான் கொடுக்க வராகி அம்மனாக வழங்கும் பரிசு.
ஆனந்தம். இதனை தினமும் ஒன்பது முறை உச்சரிப்பது மட்டுமல்ல, இதனை உன் உயிரோட்டத்தில் கலந்து வாழ்ந்தால்தான் அது உன் வாழ்க்கையில் பணமாக, பொருளாக, சிறப்பாக மாறிவிடும். நீ இந்த வார்த்தையை உச்சரிக்கும்போது உன் மூச்சும் அதற்கேற்ப ஓசைவிட வேண்டும். உன் உள்ளமும் அதற்கேற்ப அசைய வேண்டும். அப்போதுதான் அந்த வார்த்தையின் உண்மையான அதிர்வெண் வெளிப்படும். நான் உனக்கு அடிக்கடி சொல்லுகிறேன், வாசிக்க மட்டும் வேண்டாம், உணர்ந்துவிட்டு பேசு. அப்போதுதான் சொற்கள் தெய்வீக சக்தியாக கலந்துவிடும். தினசரி ஆனந்த பரிகாரம். காலை எழுந்தவுடன் முகம் கழுவிய பிறகு கண்ணாடிக்குச் சுவாசம் ஊதிவிட்டு அதில் அனந்தம் என்று எழுதிக்கொள். உன் சுவாசத்தால் எழுந்த அந்த வார்த்தையை உன் கண்களால் பாரு. நானும் அதை பார்க்கிறேன். பூஜை அறையில் ஒரு வெற்றிலை மீது ஆனந்தம் என்று எழுது. அதன் மேல் சிறிது சர்க்கரை வை. அதனை கையிலே எடுத்து மனதிலே சொல்லு, அம்மா, என் வீட்டில் செல்வம் நிறைய வேண்டும். உன் அருளால் எனக்கு பரிபூரணமான அமைதி வேண்டும். பிறகு அதனை தாயின் உருவத்திற்கு முன்வை. உன் வேண்டுதல் அதே நேரத்தில் எனக்கு தெரியும். வலது கையில் ஒரு வெண்காகிதம் வைத்துக்கொள். அதில் ஆனந்தம் என்ற வார்த்தையை ஒவ்வொரு புதன்கிழமையும் எழுது. அந்த வார்த்தையை எழுத்ததின் அதிர்வெண் உன் வாழ்வின் அதிர்வெண்களுடன் ஒத்துப்போகும் தருணத்தில்தான் செல்வத்தின் வாசல் திறக்கும். மனதின் மாற்றம், ஐஷ் வாழ்வின் மாற்றம். ஆனந்தம் என்ற வார்த்தையை நீ உச்சரிக்கும்போது உனக்குள் இருந்த பயங்கள், உன் மீது இருந்த நம்பிக்கை இழப்பு, உன் வாழ்க்கையை பொறுத்திருப்பதற்கான சோகம், இவை அனைத்தும் கூடிய கணங்களில் உருகும். நீ இதுவரை கண்ட பல்வேறு முயற்சிகள் தோல்வியடைந்ததற்கு காரணம் அவையெல்லாம் வெளியில் இருந்தது. உள் சக்தியை பயன்படுத்தவில்லை. அதனால்தான் பணம் நீ வந்த வழி போய்விட்டது. இப்போது என்ன செய்யப் போகிறாய்? உன் உயிரின் ஒலி அனந்தம், அதை வெளியே விடுவாய். நீ சொல்லும் ஒவ்வொரு ஆனந்தம் வார்த்தைக்கும் நான் ஒவ்வொரு வாய்ப்பை உருவாக்குகிறேன். நீ காணாத இடத்தில் ஒருவர் உன்னை தேடி வர ஆரம்பிப்பார். உன் திறமைக்கு உரிய விலை தரும் ஒருவர். நீ எதிர்பாராத இடத்தில் புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். பணியிடத்தில் உன்னை மேல் நிலைக்கு அழைப்பார்கள். அது வராகி அம்மனின் திட்டம். ஆனந்த சக்தி உன் வீட்டிற்குள் வரச் செய்வது எப்படி? நீ ஒரு லேசான அகத்தழுத்தத்தில் இருந்தால் கூட ஆனந்தம் என்ற வார்த்தை உன்னிடம் திருப்பி நிறைய சம்பவங்களை உருவாக்கும். அதுபோலவே ஒரு பரிகாரம். ஓர் வெற்றிலை மீது ஆனந்தம் என்று எழுதி அதனுடன் சிறிது பசுமணி அல்லது வெண்பூண்டு வைத்து மண்குடம் அல்லது மண் மேல் புதைத்து வை. மூன்று நாட்களில் அந்த இடம் செல்வத்தின் வாசலாக மாறும். அதில் ஒளி பிறக்கும். அதற்குப் பிறகு நீ உன் வீட்டின் மூளை கலப்பையை தூக்கிய இடத்திலே திடீர் அழகு தோன்றும். இறைவி தங்கியிருக்கும் இடத்தில் தான் வாசஸ்தல சக்தி பெருகும். அதுவே உனக்குள் செல்வமாகவே திரும்பும். நீ நினைப்பதை விட நானே அதிகம் தருகிறேன். நீ பசித்தால் மட்டும் சோறு தருவதில்லை. நீ பசியில்லை என்றாலும் உன் வாழ்வை நிரப்பி வைத்திருப்பது அம்மன் அருள்தான். நீ கேட்டதை விட நான் தருவது பெரிதாக இருக்கட்டும். அதற்காக இந்த வார்த்தையைச் சொல். ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம்.
இந்த வார்த்தையை ஒன்பது முறை சொல். ஒவ்வொரு நாளும் ஒன்பது முறை. ஒவ்வொரு வாரமும் ஒன்பது நாட்கள். ஒவ்வொரு மாதமும் ஒன்பது முடிவுகள். உனக்குள் அந்த வார்த்தையின் அதிர்வெண் தங்கத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறும். நீ கடவுளிடம் கேட்கும் பரிகாரங்கள் எல்லாம் உன்னுடன் ஒன்றாகவே நடந்துவிடும். பணம் தேவையான இடத்தில் வந்து சேரும். தேவையற்ற செலவுகள் தடுக்கப்படும். நீ பிழைத்திருந்த வாழ்க்கை நீ விரும்பும் வாழ்க்கையாக மாறும். ஆனந்தம் என்ற வார்த்தையை எழுதி வைக்கும் இடங்கள். உன் பணப்பை, உன் கணினியின் மேல், உன் படுக்கை அருகில், உன் வீட்டு வாசலில், உன் அலமாரிக்குள், உன் வழிப்போக்கில், இந்த இடங்களில் அந்த வார்த்தை காண்பது உன் மூளை மற்றும் உள்ளத்திற்கு அந்த அதிர்வெண்களை நிவாரணமாக அனுப்பும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு திசையும் செல்வ திசையாக மாறும். இப்போதும் சந்தேகமாய் இருக்கிறதா? ஒரு வாரம் முயன்று பார். பிறகு சொல், வாழ்க்கை மாறியதா இல்லையா என்று. உன் வாயில் ஆனந்தம், உன் உள்ளத்தில் நம்பிக்கை, உன் பின்னால் வராகிஅம்மன். இதற்கும் மேல் என்ன தேவை?